வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. நான் இன்னைக்கு திருவருட்பாலிருந்து ஒரு சொற்றொடரை எடுத்து ஆய்வு செய்யலாம். பயம் பூஜ்யமாக்கு என்பதுதான் சுத்த சன்மார்க்கம். இது ஒரு தனி நெறி, பொது நெறி, எல்லாருக்குமே இந்த சொற்றொடர் ஏற்கத்தக்கது. பயம் பூஜ்யமாக்கு. வாழ்வியலில் வெற்றி பெற வேண்டும் என்றால், உலகத்தில் வெற்றி பெற வேண்டும் என்றால், நீங்கள் இருக்கிற இடத்துல பயத்தை பூஜ்யமாக்கியே ஆகும். பயம் பூஜ்யம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா தான் வெற்றி உனக்கு நிச்சயம் கிட்டும். பயம் அப்படின்னு எடுத்தா நமக்கு ஏறக்குறைய சில பயங்கள் தான். குறிப்பாக ஒரு 3 பயமாக அதை நாம் எடுத்துக்கலாம். வாழ்க்கையில் அதுதான் இருக்குது. ஒரு பயம் உடல் சார்ந்த பயம், உடல் பயம், பண பயம், பொறுப்பு பயம், கடமை பயம். அது மூணாக தான் எடுத்துக்கலாம். இந்த பொறுப்பு, கடமை அதெல்லாம் ஒன்றாக தான் எடுத்துக்கணும். இப்போ இந்த உடல் பயம் அப்படின்றது மேலே நீங்கள் சத்விசாரம் செய்யணும், இதை நீங்கள் ஆய்வு செய்யணும், உடல் பயத்தை தீர்க்கணும். உடல் பயம்னா உதாரணம்னா என் அனுபவத்திலிருந்து நான் பார்த்தேன் உடல் பயம். இப்போது காவல்துறையை போய் சந்திக்கலாம் வரீங்களான்னு கூப்பிட்டாங்கன்னா நம்ம கொஞ்சம் பயப்படுவோம். ஏன்னா காவல்துறைக்கு போனால் 2 பயம் அங்கே இருக்குது. ஒன்று உடல் பயம், ரெண்டாவது பண பயம் இருக்குது, பொறுப்பு பயம் கூட அங்கே இருக்குது. ஆனால் உடல் பயம் நமக்கு ரொம்ப இருக்குது. ஒரு சண்டை போடுறாங்க, அந்த இடத்துல சமாதானம் செய்ய போகிறோம், எல்லாமே கொஞ்சம் கரடு முரடாக இருக்காங்க, அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக. ஆக இந்த 3 பயத்தை நீக்கினாதான், இப்படி இருந்ததுன்னா அதில் இறங்கக்கூடாது. பயம் இல்லாமல் நாம் எப்படியாவது அந்த விஷயத்தில் நாம் எதிர்கொள்ள வேண்டும். ஆகவே பண பயம் உங்களுக்கு தெரியும். ஒருத்தர் ஜாமீன் கேட்குறாங்க, அல்லது கடன் வாங்கிறதுக்கு போகிறோம் நம்ம, அல்லது பணம் கொடுத்தல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு பண பயம் நமக்கு வரும். பொறுப்பு பயன்றது இப்போ என்ன எடுத்துக்கோங்க, நான் ஏதாவது சொல்லணும்னு சொன்னால் ரொம்ப ஜாக்கிரதையாக சொல்லணும். ஏன்னா வள்ளலார் பேரன், அவருடைய அண்ணன் சபாபதி வழி 5ஆம் தலைமுறை தமிழ்நாடு அரசு வள்ளலார் சிறப்பு குழு உறுப்பினர் அப்படி சொல்லும்போது எனக்கு அதில் ஒரு பொறுப்பு இருக்குது. நான் சொல்கிற எந்த ஒரு வார்த்தையும் தவறாக போயிடக்கூடாது. அப்படி தவறாக போனால் அவரே எதுவும் சுட்டி காட்டி விடுவார்கள் என்ற பயம் இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ 70 பேர் இருக்கோம் அவருடைய வழித்தோன்றல். ஆனால் யாருமே வெளியே வரல. காரணம் பொறுப்பு பயம்தான். நம்ம எதுவும் செஞ்சிடக்கூடாது, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆக இந்த 3 பயம், பயத்தை பூஜ்யமாக்குங்கள், வெற்றி கொள்ளுங்கள், இதை ஆய்வு செய்யுங்கள், வாழ்வியலில் வெற்றி பெறுங்கள். வாழ்க வளர்க.